வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் யார் வர வேண்டும் என்பதை விட யார் வரக்கூடாது என்ற ஒரு ஆழமான ஒரு கருத்தை நீங்கள் உங்கள் மனதிலே ஏற்றுக்கொள்ள வேண்டும். யார் வரக்கூடாது? யார் வரக்கூடாது? திமுக வரக்கூடாது. கள்ளக்குறிச்சி மாவட்டம், அது ஏன் கள்ளக்குறிச்சியின் மாவட்டம்? அந்த கள்ளம்னு சொன்னாலே அது அர்த்தம் வேற. கள்ள சாராயம். தமிழ்நாட்டிலே அதிக கள்ளச்சாராயம் விற்கின்ற மாவட்டம் கள்ளக்குறிச்சி மாவட்டம். அதுவும் குறிப்பாக கல்வராயன் மலையில காலகாலமாக அங்க காய்ச்சறாங்கன்னு எல்லாத்துக்கும் தெரியும். காய்ச்சறவங்களுக்கு யார் பாதுகாப்புனா திமுக எம்எல்ஏ. விற்கிறவங்களுக்கு யார் பாதுகாப்புனா திமுக எம்எல்ஏ. இவங்களை புடிச்சு போலீஸ்ல புடிச்சாங்கன்னா உடனே இவங்க கிட்ட இருந்து போன் வரும், ஐயா நம்மால் ஐயா விட்டுடுங்க. ஒரு சின்ன துரும்ப கூட கிள்ளி போடு. விளம்பரம் பண்ணிட்டு இருக்கிறார், தினம் நடிச்சிட்டு இருக்கிறார். காலையில வருவாரு, 2 மணி நேரம் கால் ஷீட் சினிமாக்காரங்க எல்லாம் பண்ணுவாங்க பாரு, வந்து ஆக்ஷன் டேக் கட் கேமரா, அப்புறம் வீட்டுக்கு போயிடுவார். 2000 கோடி கொடுக்கிறேன். என்ன செய்யணும்? அமைதியா இருக்கணும். போடா நீ உன் பணம். தைரியமா இந்த சீர்திருத்தங்கள், இந்த சட்டங்களை தைரியமாக கொண்டு வந்தவன் அன்புமணி ராமதாஸ். நீங்களாம் யாரா என்ன மிரட்டுறது? என் மேல வழக்கு போடுவேன்னு சொன்னானுங்க. அதுக்கப்புறம் ஒன்னத்தையும் போடு. நீங்க ஏமா கடந்த தேர்தலில் நீங்க ஏமாந்துட்டீங்க. 5 பவுன் நகைய அடகு வச்சு அதுக்கு அந்த நகையை கடனை தள்ளுபடின்னு சொல்லி பொய் சொல்லி ஸ்டாலினை நம்பி நகையை வச்சீங்க, முடிஞ்சு போச்சு. இந்த நடைபயணத்தை பற்றி நான் சொல்லியிருக்கின்றேன். மிக முக்கியமான ஒரு நடைபயணம். இதில் ஒரே ஒரு கருத்து உங்கள் மனதிலே ஆழமாக நீங்க நிறுத்திக் கொள்ள வேண்டும். வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் யார் வர வேண்டும் என்பதை விட யார் வரக்கூடாது என்ற ஒரு ஆழமான ஒரு கருத்தை நீங்கள் உங்கள் மனதிலே ஏற்றுக்கொள்ள வேண்டும். யார் வரக்கூடாது? யார் வரக்கூடாது? திமுக வரக்கூடாது. திமுக வரக்கூடாது. 5 ஆண்டுகள் திமுக, அந்த 5 ஆண்டுகளில் 4.5 ஆண்டுகள் திமுக ஆட்சி செய்து தமிழ்நாட்டை குட்டிச்சவராக்கிவிட்டது. தமிழக மக்களே சிந்தித்து பாருங்கள். கடந்த 3 தேர்தலில் தமிழக மக்கள் திமுகவுக்கு வாக்களித்தீர்கள். கடந்த சட்டமன்ற தேர்தல் மட்டும் கிடையாது, அதற்கு முன்பு நடந்த 2019 நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகம், புதுவை உள்ளிட்ட 40 நாடாளுமன்ற தொகுதிகளில் 39 தொகுதிகள் திமுகவை வெற்றி பெற வைத்தீர்கள். ஆனால் தமிழ்நாட்டுக்கு என்ன பயன்? ஒன்றும் கிடையாது. அதன் பிறகு நடந்த சட்டமன்ற தேர்தல் 2021 திமுகவை ஆட்சிக்கு அமர்த்தினீர்கள். தமிழ்நாட்டுக்கு என்ன பயன்? ஒன்றும் கிடையாது. அதன் பிறகு நடந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் 40க்கு 40 தொகுதிகள் திமுகவுக்கு வெற்றியை கொடுத்தீர்கள். தமிழ்நாட்டுக்கு என்ன பயன்? ஒன்றும் கிடையாது.
ஆக சிந்தித்து பாருங்கள். இப்பொழுது அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற 4வது தேர்தல், 3 தேர்தலில் திமுகவுக்கு நீங்கள் வாக்களித்து திமுகவுக்கு வெற்றியை கொடுத்து இன்று தமிழ்நாடு குட்டிச்சவராகிவிட்டது. சந்து கடை, சாராய கடை, கள்ள சாராயம், கஞ்சா, அபின், காக்கேன், ஹெரோயின், மெத்தலாம்பெட்டமின், LSD போன்ற அத்தனை அமெரிக்காவில் கிடைக்கின்ற அத்தனை போதை மாத்திரை, போதை பழக்கம், போதை ஊசி, பவுடர் எல்லாமே தமிழ்நாட்டில் சந்து சந்தா வித்துக் கொண்டிருக்காங்க. உங்களுடைய பிள்ளைகள், பேர பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை நாசமாக்கிவிட்ட திமுகவை அகற்றுவோம். அதற்கு தயாராகுங்கள் என் தம்பிகளே, என் தங்கைகளே. இதற்காகத்தான் இந்த நடைபயணம், இதற்காகத்தான் இந்த நடைபயணம். இவங்க வரக்கூடாது, வரக்கூடாது, வரவே கூடாது. காரணம், இவர்கள் தப்பி தவறி வரமாட்டாங்க. ஆனாலும் நான் சொல்றேன், குறிப்பாக நான் தமிழ்நாட்டில் உள்ள தாய்மார்களுக்கு நான் சொல்றேன், தமிழ்நாட்டில் உள்ள பெற்றோர்களுக்கு நான் சொல்றேன், மீண்டும் திமுக வந்துட்டாங்கன்னா உங்க பிள்ளைகளை பத்தி நீங்க மறந்துடுங்க, உங்க பேர பிள்ளைகளை பத்தி நீங்க மறந்துடுங்க. ஏன்னா அவர்களை மீட்டெடுக்க முடியாது, அவர்களை மீட்டெடுக்க முடியாது. இதை நான் ஒரு மருத்துவனாக நான் சொல்றேன், ஒரு தந்தையாக நான் சொல்கின்றேன். ஏன்னா இன்னைக்கு தாய்மார்கள் தன்னுடைய பெண் பிள்ளைகள் பள்ளிக்கூடம் அனுப்பி வச்சுக்கிட்டு வீட்டுல ஐயோ மடியில நெருப்பை கட்டிக்கிட்டு எப்போ வருமா என் பொண்ணு, எப்போ வரும், இல்ல வரும் வரும் நேரத்துல தெருவில் எவனா இழுத்துன்னு போயிடுவான், எவனா கையை பிடிச்சி கடத்திட்டு போய் ஏதாவது பண்ணிடுவான். என் பொண்ணு காலேஜுக்கு போயிட்டு எப்போ வரும், எப்போ வரும், என் பொண்ணு வேலைக்கு போயிட்டு எப்போ வரும், எப்போ வரும். இதைத்தான் தமிழ்நாட்டில் உள்ள கோடிக்கணக்கான தாய்மார்கள் அன்றாடம் அவர்களுடைய கவலை. இப்படி ஒரு சூழலை உருவாக்கி இருக்கிறது இந்த கேடு கட்ட திமுக ஆட்சி. கேடு கட்ட ஆட்சியா, கேடு கட்ட ஆட்சி. கள்ளக்குறிச்சி மாவட்டம், அது ஏன் கள்ளக்குறிச்சியின் மாவட்டம்? அந்த கள்ளம்னு சொன்னாலே அது அர்த்தம் வேற. கள்ள சாராயம், கள்ள சாராயம். கொஞ்சம் அமைதியா இரு, அந்த கூட்டின்னு போ அப்படி. அதான் இதெல்லாம் தெரியுது. அதாவது தமிழ்நாட்டிலே அதிக கள்ளச்சாராயம் விற்கின்ற மாவட்டம் கள்ளக்குறிச்சி மாவட்டம். இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் அதுவும் குறிப்பாக கல்வராயன் மலையில காலகாலமாக அங்க காய்ச்சறாங்கன்னு எல்லாத்துக்கும் தெரியும். காய்ச்சறவங்களுக்கு யார் பாதுகாப்புனா திமுக எம்எல்ஏ, விற்கிறவங்களுக்கு யார் பாதுகாப்புனா திமுக எம்எல்ஏ. இவங்களை பிடிச்சி போலீஸ்ல பிடிச்சாங்கன்னா உடனே இவங்க கிட்ட இருந்து போன் வரும், ஐயா நம்மாலையா விட்டுடுங்க.
இதனால தான் கடந்த ஆண்டு நம்ம பார்த்தோம், 67 பேர் தமிழக அரசால் கொலை செய்யப்பட்டார்கள். நாங்க இறந்தாங்கன்னு சொல்ல மாட்டேன் நான். தமிழக அரசு 67 பேரை கொலை செஞ்சிருக்கிறாங்க கள்ளக்குறிச்சியில, கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில். ஏன் நான் கொலை சொல்றேன்? அவங்களுக்கு தெரியாம எதுவும் கிடையாது, தெரிஞ்சுதான் கள்ளச்சாராயத்தை வித்திருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, இந்த 67 பேர் இறந்ததுக்கு திமுக தான் முக்கிய காரணம். ரெண்டு வகையான காரணம். ஒண்ணு, அந்த ஒருத்தர் கள்ள சாராயத்தை சாப்பிட்டு ஒருத்தர் இறந்தாரு. அந்த இறந்தவர் கள்ள சாராயம் சாப்பிட்டு இறக்கல, வயிற்றுப்போக்கால் இறந்தார் என்று அப்ப இருந்த மாவட்ட ஆட்சியர் கலெக்டர் வந்து தவறான ஒரு தகவல் வெளியில் சொல்லிட்டார். அவர் மட்டும் உண்மையான தகவல் சொல்லியிருந்தார்னா குடிச்சவங்க மத்தவங்க எல்லாரையும் காப்பாத்திருக்கலாம். அவர் தவறா தகவல் என்ன சொன்னாரு? கள்ள சாராயம் குடிச்செல்லாம் அவர் சிவகுமார் நினைக்கிற பேர், அவர் இறக்கல, வயிற்று போக்கால் இறந்துட்டாருன்னு தவறான செய்தி வேணுமே சொல்லிட்டார். அதனால மத்தவங்க கள்ளச்சாராயம் குடிச்சவங்க எல்லாம் வீட்டுல போய் பத்திரமா தூங்கிட்டு இருக்கிறான், தெரியாம தூங்கிட்டு இருக்கிறான். ஆனா அன்னைக்கு கலெக்டர் இல்ல இல்ல இது கள்ளச்சாராயம் சொல்லியிருந்தாருன்னா அவங்க அத்தனை பேரும் மருத்துவமனை போய் அவங்க உயிரை காப்பாத்திருக்கலாம். இன்னைக்கு 67 பேர் நம்ம இழந்திருக்க மாட்டோம். இதற்கு முழு காரணம் திமுக. இரண்டாவது காரணம் என்னன்னா, நான் சொல்லியிருக்கேன்ல, சாராயத்தை காசுறவனுக்கு ஒரு எம்எல்ஏ ஆதரவு, சாராயத்தை விற்கிறவனுக்கு இன்னொரு எம்எல்ஏ ஆதரவு, திமுக எம்எல்ஏ ரெண்டு பேரும். அன்னைக்கு நான் வந்தப்போ ஐயோ என்னால தாங்க முடியல, அவ்வளோ பேர் அப்படியே தெரு தெருவா, அப்படியே தெரு தெருவா போனோம். இந்த தெருவில் 4 பேர் இறந்துட்டா, பக்கத்து தெருவில் போனா அங்க ஒரு 10 பேர். எங்கேயா நடக்குமா ஐயா? இது என்னன்னா, 2 ஆண்டுகளுக்கு முன்பு இதே போன்று ஒரு சம்பவம் மரக்காணத்தில் நடந்தது, விழுப்புரம் மாவட்டத்தில். அங்க 22 பேர் கள்ளச்சாராயம் சாப்பிட்டு செத்து போயிட்டாங்க. அதை கட்டுப்படுத்தல, அதையும் பாடம் கத்துக்கல. இங்கே கள்ளக்குறிச்சியில இதை நான் கண்டிச்சு நான் சொன்னேன், திமுக தான் காரணம், திமுக எம்எல்ஏக்கள் தான் இது காரணம் நான் சொன்னேன். உடனே எனக்கு ஒரு மிரட்டல், என்ன, உடனடியாக நீங்க மன்னிப்பு கேளுங்கள், இல்லையே உங்கள் மீது வழக்கு தொடருவேன். டேய், எத்தனை வழக்குடா பார்த்துட்டேன் என் வாழ்க்கையில. யார்கிட்ட நீங்க பேசியிருக்கிறீங்க? எவ்வளோ நான் என் வாழ்க்கையில பார்த்துட்டேன், என்கிட்ட வந்து இதெல்லாமா? நான் மத்திய அமைச்சராக 5 ஆண்டு காலம் பணியாற்றிய நேரத்தில் உன்னை போன்ற எத்தனையோ பேரை நான் பார்த்துட்டேன்.
புகையிலை mafia, tobacco lobby, tobacco mafia, உலகத்திலே பெரிய மாஃபியா இந்த டுபாக்கோ மாஃபியா, புகையிலை மாஃபியா. உலக அளவில் அந்த மாஃபியா. குட்கா இந்தியாவில தான் இருக்கிறான், டுபாக்கோ உலகம் முழுவதும் பெரிய மாஃபியா. அதை தன்னந்தனியா எதிர்த்து வந்தா இந்த அன்புமணி ராமதாஸ். எவ்வளவு அழுத்தம், எவ்வளவு அழுத்தம். என்னுடைய பதவி போயிடும்னு மிரட்டல்கள். 140 எம்பிகள் விலைக்கு வாங்கிட்டாங்க. 140 எம்பிகள் கையெழுத்து போயிட்டு என்ன பதவியிலிருந்து எடுக்கணும்னு அழுத்தம். நாடாளுமன்றத்தில் அவ்வளோ எதிர்ப்பு எனக்கு. என்னுடைய சக அமைச்சர்கள் எதிர்த்தார்கள். அத்தனையும் மீறி நான் உறுதியாக நின்றேன். ஏன்? இந்திய மக்கள், இந்தியாவுடைய இளைஞர்கள், அவருடைய நலன்தான் எனக்கு முக்கியம் என்று. இந்தியாவிலே பொது இடங்களில் புகைப்பிடிக்க கூடாது என்று சட்டத்தை கொண்டு வந்தவன் இந்த அன்புமணி ராமதாஸ். இந்தியாவிலே புகையிலை பொருட்களில் எச்சரிக்கை விளம்பரங்களை தைரியமாக கொண்டு வந்தவன் இந்த அன்புமணி ராமதாஸ். இவ்வளவு சீர்திருத்தங்களை நான் கொண்டு வந்தேன். எந்த மாஃபியா? இந்த டுபாக்கோ மாஃபியா இருக்காங்கல்ல, அவங்க எவ்வளவு கொடு, எவ்வளவு கடைசியில இவன் அசர மாட்டுறான். கடைசியில பணத்துல என்ன 2000 கோடி கொடுக்குறேன். என்ன செய்யணும்? அமைதியா இருக்கணும். போடா நீ உன் பணம். தைரியமா இந்த சீர்திருத்தங்கள், இந்த சட்டங்களை தைரியமாக கொண்டு வந்தவன் இந்த அன்புமணி ராமதாஸ். நீங்களாம் யாரா என்ன மிரட்டுறதுக்கு? நீங்களா என் மேல வழக்கு போடுவேன்னு சொன்னானுங்க. அதுக்கப்புறம் ஒன்னத்தையும் போடல. மாறாக நான் போட்டேன். நான் பாலு இருக்கார்ல, நம்ம வழக்கறிஞர் பாலு வச்சுக்கிட்டு சிபிஐ விசாரணை வேண்டும் என்று பாலு பேர்ல ஒரு வழக்கு, பொதுநல வழக்கு போட்டு உயர்நீதிமன்ற நீதிபதிகள் இந்த கள்ளச்சாராயம் சாவுக்காக சிபிஐ விசாரணை வேண்டும் அவசியம் என்று உயர்நீதிமன்ற நீதிபதிகள் ஏற்றுக்கொண்டு இன்னைக்கு சிபிஐ விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் கொஞ்ச நாள் ரெண்டு பேரும் பிடிபட்டுடுவாங்க, உள்ள போட போறான் ரெண்டு பேரும். அது உறுதி, அது உறுதி. நான் சிபிஐ கிட்ட யாரும் தப்ப முடியாது. கிளீனா புடிச்சுக்கிடுச்சு, யார் வித்தா எப்படி என்ன போன் எல்லாம் கிளீனா கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறாங்க. கொஞ்ச நாள்ல ரெண்டு பேரும் உள்ள போயிட போறான். அதனால ஏன் இதெல்லாம் நான் சொல்றேன்னா, நீங்க புரிஞ்சுக்கணும், நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக இளைஞர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். என் தம்பி பேசுறான் பாருங்க, அவன் கிராமத்துல மட்டும் 34 என்ஜினியர், 34 பேர் படிச்சு என்ஜினியர் படிச்சு வேலை இல்லாம சுத்திட்டு இருக்கான். இதே திமுக, இதே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தேர்தலுக்கு முன்பு வாக்குறுதி கொடுத்தார்கள், நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் அரசு வேலைகளில் 6.5 லட்சம் பேர், அதாவது 3 லட்சம் பேர் இருக்கிற காலி இடம் நிரப்புவாங்களா, 3.5 லட்சம் புதுசா உருவாக்குவாங்களாம். ஒன்னுத்த கூட உருவாக்கல, ஒன்னுத்த கூட உருவாக்கல. அதே போன்று ஒரு பொய்யான வாக்குறுதி ஸ்டாலின் கொடுத்தார். என்னன்னு, நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் தனியார் துறையில் 50 லட்சம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்குவோம். கிழிச்சிங்கடா.
கிழிச்சிங்க. ஒரு சட்டத்தை கொண்டு வர துப்பு இல்லை உங்களுக்கெல்லாம். என்ன சட்டம்? தனியார் தொழிற்சாலைகளில், தமிழ்நாட்டில் உள்ள தனியார் நிறுவனங்களில் அங்கே உள்ளூர் இளைஞர்களுக்கு 75 விழுக்காடு வேலை வாய்ப்பு அந்த இளைஞர்களுக்கு, உள்ளூர் இளைஞர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று சட்டத்தை கொண்டு வருவோம் என்று ஒரு பொய்யை சொல்லி ஆட்சிக்கு வந்தீங்களே ஸ்டாலின் அவர்களே. இப்படி தொடர்ந்து பொய்யை சொல்லி சொல்லி சொல்லியே ஆட்சிக்கு வந்த ஸ்டாலின் அவர்களுக்கும் திமுகவுக்கும் நீங்கள் சரியான பாடத்தை புகட்ட வேண்டும். செய்வீங்களா? நீங்க முடிவு பண்றதுன்னா முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். அதுவும் குறிப்பாக என் சகோதரிகள், தாய்மார்கள், நீங்க ஏமா கடந்த தேர்தலில் நீங்க ஏமாந்துட்டீங்க. 5 பவுன் நகைய அடகு வச்சு அதுக்கு அந்த நகையை கடனை தள்ளுபடின்னு சொல்லி பொய் சொல்லி நிறைய பேர் நாங்க உங்க அவரை ஸ்டாலினை நம்பி நகையை வச்சிங்க, முடிஞ்சு போச்சு. கல்வி கடன் ரத்து, நகை கடன் ரத்து, விவசாய கடன் ரத்து, ஒண்ணுமே பண்ணல. இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க? உங்களுக்கு ஒரு 1000 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அது உங்களுக்கு எல்லாம் எல்லாத்துக்கும் கிடையாது, ஒரு சில பேருக்கு தான் கிடைக்குது அந்த 1000 ரூபாய். அவன் என்ன நினைச்சிட்டு இருக்காங்களா திமுகவில், நாங்க தான் பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுப்போமே, ஓட்டு போட்டுடுவாங்க. அந்த 1000 ரூபாய் காலையில வந்ததுன்னா மாலையில எங்க போயிடுது 1000 ரூபாய்? உங்க வீட்டுக்காரன் புடிங்க எடுத்துட்டு புள்ள புடிங்க எடுத்துட்டு போய் டாஸ்மாக்ல போய் கொடுத்துட்றோம். இதுதான் நடக்குது. ஆக இதெல்லாம் நீங்கள் சிந்தியுங்கள். ஏமாந்துட்டீங்க போன தேர்தலில், ஏமாந்துட்டு அவங்க கொடுக்குற 500 1000 எப்படியோ கொடுத்துரு. இப்ப 2000 3000 கொடுப்பான். ஏன்னா கொள்ளடிச்சு வச்சுட்டு இருக்கிறான். தேர்தல் நேரத்துல தான் அவங்களை வந்து பார்ப்பாங்க. தேர்தல் நேரத்துல இப்பதான் திட்டம் அறிவிப்பார் ஸ்டாலின் அவர்கள். ஒன்னுத்தையும் வேஸ்ட் அதெல்லாம். இன்னும் 4 மாசம் 5 மாசம் தான் இருக்க போறாங்க. இன்னைக்கு சமூக நீதி என்று பேசுவதற்கு கூட திமுகவுக்கு தகுதி இல்லை. குறிப்பாக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு சமூக நீதி என்ற வார்த்தை சொல்லுவதற்கு ஸ்டாலின் அவர்களுக்கு தகுதி இழந்து விட்டார், தகுதி கிடையாது. ஏன் நான் சொல்றேன்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டில் 2 பெரிய சமுதாயங்கள் இருக்கிறது. ஆனா இந்த 2 சமுதாயத்திற்கு ஏதாவது ஒரு துரும்ப கூட கிள்ளி போடல ஸ்டாலின் அவர். ஒரு சின்ன துரும்ப கூட கிள்ளி போடல. விளம்பரம் பண்ணிட்டு இருக்கிறார், தினம் நடிச்சிட்டு இருக்கிறார். காலையில வருவாரு, 2 மணி நேரம் கால் ஷீட். சினிமாக்காரெல்லாம் பண்ணுவாங்க பாரு, 2 மணி நேரம் கால் ஷீட் வந்து ஆக்ஷன் டேக் கட் கேமரா, அப்புறம் வீட்டுக்கு போயிடுவார். அடுத்த நாள் வருவார், வந்து ஆக்ஷன் டேக் கட் கேமரா, அப்புறம் அதை நாள் ஃபுல்லா நம்ம டிவியில போட்டுட்டு இருப்பாங்க. வந்தாரு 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 வந்தாரு. அதனால இதெல்லாம் நீங்க நம்பாதீங்க. இதெல்லாம் பொய், பித்தலாட்டம், ஏமாத்து, நாடகம், டிராமா, இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு தினம். அதனால நீங்க எல்லாம் ஏமாந்தது போதும். மீண்டும் மீண்டும் நான் சொல்றேம்மா. ஏன்னா தமிழ்நாட்டுல 4 வயசு குழந்தை, பெண் குழந்தைக்கு பாதுகாப்பு இல்லை, 80 வயசு பாட்டிக்கும் பாதுகாப்பு இல்லை.
அவ்வளோ மோசமா இருக்கு, அவ்வளோ மோசமா இருக்கு. இதெல்லாம் நான் சும்மா சொல்லலாமா? தினம் நடக்குது, சம்பவம் நடக்குது. ஏன் நடக்குது? தெரு தெருவா சாராயத்தையும் கள்ள சாராயத்தையும் கஞ்சா என்னென்ன போதைப் பொருட்கள். ஏம்மா, இப்ப குடிச்சா கூட வீட்டுக்கு வந்தா நாத்தடிக்கும். குடிச்சிட்டு வந்தா வீட்டுல இருந்து நாத்தடிக்கும், தெரியும், ஓ குடிச்சிட்டு வந்திருக்கிறான்னு. ஆனா உங்க பிள்ளைகள் யாராவது இந்த போதை பொருட்கள், போதை மாத்திரை, போதை ஊசி, இல்ல கஞ்சா, இல்லாட்டி பவுடர், இது ஏதாவது யூஸ் பண்ணாங்கன்னா உங்களுக்கு தெரியறதுக்கு 2 வருஷம் ஆயிடும். ஏன்னா அவன் வருவான், நேரா வருவான், வீட்டுல வந்து சாப்பிடுவான், டிவி பார்ப்பான், உங்களுக்கு தெரியவே தெரியாது. தெரியறதுக்கு 2 வருஷம். 2 வருஷத்துக்கு பிறகு தெரிஞ்சதுன்னா அவன் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, மீட்டெடுக்க முடியாத. ஒரு மருத்துவனா நான் சொல்றேன், ஒரு டாக்டரா நான் சொல்றேன், சும்மாலாம் நான் சொல்லல. ஏன் இதை சொல்றேன்னா, திமுக ஆட்சி வருவதற்கு முன்பு அப்படி ஒரு கலாச்சாரம் அங்க அங்க பரவலா இருந்தது தமிழ்நாட்டுல. என்னைக்கு திமுக ஆட்சிக்கு வந்தாங்களோ அன்னைக்கு தெரு தெருவா விற்க ஆரம்பிச்சுட்டாங்க. கஞ்சால இருந்து, பவுடர்ல இருந்து, ஊசியில இருந்து, மாத்திரையில இருந்து போதைப் பொருட்கள். அமெரிக்காவில் என்னென்ன போதைப் பொருட்கள் கிடைக்குதோ அதை விட அதிகம் தமிழ்நாட்டுல கிடைச்சிட்டு இருக்குது. இது யார் விற்கிறா? அதிகமா திமுக காரன் தான். இந்த கள்ளச்சாராயத்துல எப்படி திமுக உடந்தையோ அதே போன்று இந்த போதைப் பொருட்களில் திமுக உடந்தையா இருக்கு.